இந்த மேட்ச் 6 ஓவர், முதல் 2 ஓவர் பவர் பிளே. மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு பார்க்கலாம்.
சிறந்த முறையில் மடக்கி அடிக்கப்பட்ட பந்து, நல்ல ஃபீல்டிங். 2 ரன்கள். திருப்பி அடிக்கப்பட்ட பந்து, ஒரு ரன்கள் மட்டும். சிறந்த பந்து, குட் ரன். நல்ல மடக்கி அடிக்கப்பட்ட பந்து. குட் ஷாட். விலக்கி அடிக்கப்பட்ட பந்து.
நல்லபடி அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள் அங்கு கோபியால் ஃபீல்ட் செய்யப்பட்டு ஒன்றா இரண்டா என்று பார்ப்போம். ஓட்டங்கள்.
ஏய் கேட்ச் வாடா, கேட்ச் வாடா.
தூத்துக்குடி முறையில் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டம்?
நல்ல முறை அடிக்கப்பட்ட வந்து 6. நல்ல முறை அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்? 6.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து.
நல்லது லாஸ்ட் அடிக்கப்பட்ட பந்து பந்து தேவால் செய்யப்பட்ட எத்தனை ஓட்டங்கள்?
சிறந்த முறையில்
ஒய்டு போட்டால் ஃபார்மில் இருக்கான்னு அர்த்தம். ஆனால் கொய்யால.
சிறந்த முறையில் சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து. லெக்கில் திருப்பி அடிக்கப்பட்ட பந்து.
அது போற மாதிரி தெரியுது. மட போச்சு.
சிறந்த குட் ஷாட். சிறந்த ஒரு பேட்டிங். மீண்டும் நான்கா?
2 ஓட்டங்கள்.
விக்கெட்.
விக்கெட்.
அடுத்ததாக மாமா ரைனா அவர்கள் இதோ உள்ளே சென்று கொண்டிருக்கிறார். அறிவழகன் தொடப்பணி சேர்ந்த 50,000 வழங்கப்படுவதாக கூறப்படுகிறார். என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார் அறிவழகன் ராஜேஷுக்கும் ஜோரா ஒரு போரு எடுத்து ரெடி ஆகிங்கப்பா. காசு எடுத்து ரெடி ஆகிங்க.
அடிச்டாப்ல எடுத்து வைங்க வாங்க. இருந்தும் சொத்தை வித்து 3 லட்சம் தரானா.
இந்த வருடத்தின் வளர்ந்து வரும் வீரருக்கான பரிசு தென்னந்திராயன்பட்டி அணியின் மணி அவர்கள். இந்த வருடத்திற்கான சிறந்த ரெஸ்பான்சிபிள் பிளேயர் நம்ம டோர்னமெண்ட்ல ஸ்போர்ட்ஸ் புதுக்கோட்டை போனாலும் சரிண்ணே, 300 ரூபா மதிப்புள்ள எந்த கிஃப்ட் வச்சோம் நீங்க எது வாங்குறதா இருந்தாலும் சரி நீங்க வாங்கிக்கோங்க. எங்க கமிட்டி நேம் சொல்லி நாங்க பெரும் பெரும் அணியாக இருந்தாலும் எந்தவித ஐயப்பாடுகளும் இல்லாமல் தான் கற்றுக்கொண்ட அனைத்து வித்தைகளையும் கேப்டன் பிரகாஷ். ஐந்தாவது பரிசுக்கான கோப்பையை அன்பு பெரியப்பா பூமிநாதன் குடும்பத்தார்கள் சார்பாக அவர்களின் பொற்களங்களால் வழங்கப்படுகிறது. இந்த தொடரிற்கான 4 மற்றும் 5வது பரிசுக்கான பரிசு பணமதி. இந்த தொடரிற்கான ஒரு ஊர் போட்டிக்கான சாம்பியன் தென்னந்திராயன்பட்டி டி நகர் மிரட்டல் அடி. வரும் தொழில் அதிபர்கள் ஒரு சின்ன வயசுல பேக்கரி ஆரம்பிச்சு சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போறாங்க. ஸோ நிறைய எஃபர்ட் நிறைய போடுறாங்க. அவங்களோட உழைப்புக்கு அணியின் தலைவர் அவரின் சொந்த ஊரின் பெயரில் களம் காண்ற தென்னங்குடி அணியினர் இந்த தொடரின் மூன்றாவது பரிசு. கடந்த ஆண்டும் இந்த தொடரின் மூன்றாவது பரிசு Thennangudi Sundarraj SMS earth movers அவர்களை விழா மேடையின் முன்பு வருமாறு மிக தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்க வர்றோம் ப்ரோ, ரிசல்ட் எது ஆனா பரவாயில்ல, எங்க பிளேயர்ஸ் மேல எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லி வந்தாரு. அந்த நம்பிக்கைக்கு கை கொடுத்தாங்க அவங்களோட பிளேயர்ஸ். கண்டிப்பா அதுக்கு பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம். ஸோ இந்த வருடத்தோட முதல் போட்டியில 786 ஆலங்குடி அவர்கள் களம் கண்ட முதல் போட்டியில் முதல் பரிசுடன் அமோகமாக வெற்றி விழாவினை துவங்கி உள்ளனர். அவ்வணியின் தலைவர் அன்பு அண்ணன் 786 உரிமையாளர் வெற்றி அவர்களையும் அந்த அணியின் அனைத்து வீரர்களையும் விழா மேடைக்கு முன்பு வருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். எவ்விடத்திலும் வல்லவர்கள் இவ்விடத்தில் மட்டும் சளைத்தவர்களா என்ற பொன்மொழிக்கு ஏற்றாற்போல் மீண்டும் ஒரு முறை இவ்விடத்தில் சாதித்து காட்டிய நம்பிக்கைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இளம் வீரர்கள் ஒரு பெரிய தொடரில் களம் காண்டு 786 அணியினர் முதல் பரிசினை தக்க வைத்துள்ளனர். அதற்கு பக்கபலமாக இருந்த ஒரு ஊர் போட்டிகளிலே தலை சிறந்த ஒரு அணியாக விளங்கக்கூடிய உடையாண்டிப்பட்டி RMDCC அணியின் வீரர்களை கை கொண்டு மற்றும் மூக்கம்பட்டி சூத்தையன்பட்டி அன்பு நண்பர் இலுப்பூர் லோகு இன்ஸ்டாகிராம் செலிபிரிட்டி அவர்கள் கை கொண்டு இந்த தொடரின் முதல் பரிசினை தக்க வைத்துள்ளார்கள். இந்த ஒரு இளம் படைகளை கொண்டு எந்த ஒரு படை வந்தாலும் இப்படை தோற்பின் எப்படை வெல்லும் என்ற சொல்லுக்கு எடுத்துக்காட்டாக முதல் பரிசு 50,000 மற்றும் இந்த சிறப்பான ஒரு கோப்பையினை தட்டி சென்று உள்ளனர். ஸோ கண்டிப்பா இந்த பிளேயர்ஸ் நிறைய டீமுக்கு எடுத்துக்காட்டா இருப்பாங்க. ஸோ எந்த பிளேயர்ஸ் எந்த மாதிரி டீமு அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி நம்மளோட கத்துக்கிட்ட ஃபுல் கேமையும் வெளிப்படுத்தினா மேட்ச் வின் பண்ணலாம். நமக்கு கண்டிப்பா நம்பிக்கை கை கொடுக்குங்கிறத எடுத்துக்காட்டா விளங்கியிருக்காங்க. இங்க இன்னைய டேவ்ல 786 ஆலங்குடி மற்றும் உடையாண்டிப்பட்டி பிரதர்ஸ் அவர்களை மனமார்ந்த நன்றியினை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அவ்வணியின் உரிமையாளர்களாக மயிலாடிக்காடு அன்பிற்கும் பாசத்திற்கும் கூறிய அண்ணன் வெற்றி பேட் ரெண்டு பேட்டு ஸ்பான்சர் இல்ல கேட்டாங்க ஜிபே ஆன ரெண்டு பேட்டு ஸ்பான்சர்ல அணியின் 786 எங்கள் அணியின் துபாயிலிருந்து வரவழைக்கப்பட்ட விஜய் அவர்களின் அன்பு மைத்துனர் என்பதையும் இவ்விடத்தில் குறிப்பிட்டு கூறி கொண்டு உள்ளோம். இந்த தொடரின் முதல் பரிசுக்கான ரூ. 50,000 பரிசு மற்றும் இந்த துபாயில் உருவாக்கி கிட்டத்தட்ட ஒரு ஃபோர்ட் நைட் 14 நாட்கள் கப்பலில் பயணம் செய்யப்பட்டு ஒரு 3 நாட்கள் புதுகை மச்சுவாடியில் MS7 குடோனில் வடிவமைக்கப்பட்ட இந்த அழகான ஒரு டிராஃபி மற்றும் ரூ. 50,000 பரிசினை தட்டி செல்லும் அணி 786 ஆலங்குடி அணியினர்களை மீண்டும் ஒரு முறை மனமாக வாழ்த்திக் கொள்கிறோம். இந்த பரிசினை சுந்தர்ராஜ் அவர்கள் திருக்கரங்களால் பரிசு மற்றும் கோப்பையை வழங்கி பெருமைப்படுத்துமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். கொஞ்சமாவது தண்ணி கொடுத்துருக்கலாம். ஸோ அதே மாதிரி.